வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உண்டி சுருக்குதல் ஞானிக்கு அழகு என்று சொல்வார்கள். அது சமீப காலத்தில் உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு என்று மாற்றிக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, பெண்கள் ஒல்லியாக அழகாக இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும். அதன் காரணமாக இந்த பழமொழியை புதுமொழியாக்கிக்கிட்டாங்க. அப்படி பெண்கள் உண்டியை சுருக்கினாங்க வச்சுக்கோங்க, அவங்களுடைய தினசரி கடமைகள் யோசிச்சு பாருங்கள். காலையில் ஐந்து மணியிலிருந்து இரவு தூங்குறதுக்கும் கூட சொல்ல முடியாது, அதுக்கும் பிறகும் கூட அவங்க கடமைகள் இருக்குது. அப்போ இவ்வளோ கடமைகள் செய்வதற்கு உணவு இல்லாமல் எப்படிங்க சாத்தியமாகும்? சக்தி இல்லாமல் விண்ணே சொல்லலாது. அப்போ பெண்ணுக்கு சக்தி எங்கேருந்து கிடைக்கும்? எல்லாருக்கும் உணவுல இருந்தாலும் சக்தி கிடைக்கிது. அப்போ அவங்கவுங்களுடைய குடும்ப தேவைகளுக்கு, தொழில் தேவைகளுக்கு தகுந்தாற் போல் சக்தி அவசியம் தானே. அதனால் சும்மா இந்த கவுச் பொட்டாட்டோ சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி உட்காந்துக்கிட்டே திங்கிறத வேணால் அவாய்ட் பண்ணலாமே தவிர, இது எல்லோருக்குமே உண்டி சுருக்கிறதுன்னு போயிட்டோம்னாக்க செயல் செய்வதற்கான சக்தியும் கிடைக்காது. பிள்ளை பேருக்கெல்லாம் எவ்வளோ சக்தி செலவாகுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. அந்தளவுக்கு அவங்க சாப்பிட்டா தானே முடியும். சரி, இப்போ அதோடைய உண்மை பழமொழியை பாருங்களேன். உண்டி சுருக்குதல் ஞானிக்கு அழகு என்று சொல்லிக்கிறாங்க. இப்போது சமீப காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு அது பிடிக்கும், சாமிக்கு அல்வா பிடிக்கும், சாமிக்கு பாயசமான உயிர், இப்படியெல்லாம் இருந்தால் அவர் சாமியெல்லாம் ஆசாமின்னு அர்த்தம். ஏன்னா ஞானம் ஞானம் பெற்றவர் தானே ஞானி. அப்போ ஞானிக்கு அழகு என்ன என்றால் புலன்பற்றிலிருந்து விடுபடணும். இறைவனை தவிர மற்ற எல்லாமே தற்காலிகமானவை அப்படின்ற தெளிவு இருக்கணும். பற்றுக பற்று அற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார் வள்ளுவர். அப்போ எந்தெந்த பற்றுகள் நாம் விட வேண்டிய பற்றுகள் எவை என்ற கேள்விக்கு சுவாமிஜி சொல்லுவாங்க, பொருள் புகழ் செல்வாக்கு புலன் இன்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர் இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் கூறுவேன். இறைநிலையே எங்கும் எதிலும் இருப்பாய் அமர்ந்து ஆற்றிடும் அருள் நடன காட்சியதனை அகத்துணர்வாய் கொள்ளுவீர்.
அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகியே மருள் நிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழிச்செயல்கள் எல்லாம் மாறிவிடும், மெய்ஞானம் மலரும் உள் ஒளியென என்று சொல்றார். அப்போ இந்த பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பங்கள் என்ற நான்கில் இருந்து மனம் எந்த அளவுக்கு விடுதலை பெற்று தன்னை நோக்கி திரும்புகிறதோ அந்த அளவுக்கு தான் ஞானத்திலே நாம் உயர்வு பெற முடியும். அதனால் உண்டி சுருக்குதல் ஞானிக்கு அழகு என்கின்ற போது முதல் பற்று எங்கே வருதுன்னு பாருங்களேன். ஒரு குழந்தை பிறக்கிற போது அழுவது இயற்கை, சரி. சிறிது நேரம் கழித்து மறுபடியும் அழுகின்ற போது அதற்கு தாய்ப்பால் தருகிறோம். அப்போ உணவு தேவை என்பதனால தான் அதுக்கு துன்பத்தை வெளிப்படுத்துது. அப்போ தேவைகளிலே அடிப்படை உணவு, அதில் நமக்கு பிடிச்சது பிடிக்காதுன்ற போது மனம் செயல்பட ஆரம்பிக்குது. இப்படி ஒவ்வொரு புலன் பற்றி ஆராய்ந்து பார்க்கின்ற போது அதிலேயே மனம் சிக்கி கொண்டிருந்தால் அது தன்னை நோக்கி திரும்பாது. அதனால் ஒவ்வொரு பொருள் மீதும் பற்றுகளை நீக்கிக் கொண்டே வந்து பிறகு உணவிலேயும் அளவு முறையை கொண்டு வரணும். ஒருவேளை உண்பான் யோகி, இருவேளை உண்பான் போகி, மூவேளை உண்பான் ரோகி, நான்கு வேளை உண்பான் துரோகி என்று ஒரு சித்தர் பாடல் உண்டு. ஞானிக்கு இலக்கணம் என்ன என்றால் ஒரு வேளை உண்பான் யோகி. ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அது கூட அவருடைய கை எவ்வளவு கொள்ளுமோ அந்த உணவு தான் சாப்பிடுவாங்க. அப்படி வாழ்ந்து காட்டியவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். ஒரு வேளை உண்பான் யோகி, சரி. இருவேளை உண்பான் போகி. போகினா இல்லறத்தார், குடும்பத்தார். அப்போ குடும்பத்திலே உள்ளவர்கள் இரண்டு வேளை உணவருந்த வேண்டும். பழங்காலங்களிலே பார்த்தோம் என்றால் விவசாயிகள் அதிகாலை வயலுக்கு சென்றால் பதினோரு மணிக்கு பழைய ஆகாரத்தை சாப்பிடுவாங்க. வீடு திரும்பிய பிறகு மாலை அந்த சந்தியா வந்ததுக்கு பிறகு தான் இரவு உண்ப உணவு எடுத்துக்கொள்வாங்க. இப்போ ரெண்டே வேளை சாப்பிட்டாங்க. எந்த நோய் நொடி பிரச்சனை இல்லாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள்.
அதனால் இருவேளை உண்டாலே போதுமானது மக்களுக்கு. சரி, இதை தாண்டி அதிகமாக சாப்பிடுவதற்கு நோக்கம் என்ன என்றால் அந்த உணவின் மீது ஏற்படக்கூடிய பற்று. அதற்கு காரணம் என்ன? சுவைப்பட உணவை சமைப்பது, பல வகையான உணவு வகைகளை விருத்தி செய்து கொண்டே போவது. அப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம், இதை சாப்பிட்டு பார்க்கலான்ற ஆசை விரிவடைகின்ற போது அது அளமுறை மீறுது, அடிக்கடி சாப்பிடக்கூடிய பழக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. அப்போது மூன்று வேளை உண்பான் ரோகி. ரோகின வியாதியஸ்தன். ஒரு மனிதனுக்கு வியாதி வருவதற்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், மூணு வேளை சாப்பிட்டா போதும். நான்கு வேளை உண்பான் துரோகி. ஏன்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளைக்கு போதும் ஒரு மனிதனுக்கு. இவர் நாலு வேளை சாப்பிட்டா ரெண்டு ஆள் சாப்பாட்டை இவன் ஒருத்தன் சாப்பிட்றான். அப்போ ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உணவை இவன் எடுத்துக்கொள்வதனால் இவன் துரோகி. இப்படி உணவிலே அளவு முறை கொண்டு வருகின்ற போது மற்ற புலன்பற்றிலையும் அளவு முறை இயல்பாக வந்துவிடும். அதுவும் குறிப்பாக ஞானிகளுக்கு இதுதான் இலக்கணம் என்றே வகுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதைத்தான் உண்டி சுருக்குதல் ஞானிக்கு அழகு என்று சொன்னார்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.